ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பூமி பிடிக்கலன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த பூமி பிடிக்குங்க. அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா, பல்லடம் டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வந்து உள்ளே வந்தால் தார் ரோடு பேஸில் ஒரு 2.25 ஏக்கர் எம்டி லேண்டு சுற்றி ஃபென்சிங்கோட லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இதுதான் அந்த பூமிங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா அருமையான செம்மண் பூமி, தார் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 3.5 டு 4 கிலோமீட்டர் தான் வருங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு எரகாம்பட்டிங்கிற ஜங்ஷன், எரகாம்பட்டிங்கிற ஊருக்கிட்ட லொக்கேட் ஆகிருக்குது. குண்டடம் ஜங்ஷன்லேருந்து வரணுங்க. பூமி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிழமைக்கு நீலியாக வருங்க. ஊரடி பூமியாக வந்துருங்க. இது பூமி பார்த்துட்டிங்கன்னா ஊருக்கு இதுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானுங்க. அந்த ஊருக்கு பார்த்துட்டிங்கன்னா 1 மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரம் தான் போட்டிருக்குறாங்க. இந்த ஃபென்சிங்குள்ள இருக்கிறதானுங்க பூமி. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த பூமி அந்த லாஸ்ட்டில் பிஏபி வாய்க்கால் போகுது. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். 9994639424. நன்றி, வணக்கம்.